அவரா வந்து என்னோட அவரோட ஃபீலிங்கை ஷேர் பண்ணுவாரு. நான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். நானு
அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் கியூரியாசிட்டி சார்.
இல்ல, வாட்ஸ் ராங் இந்த
கியூரியாசிட்டி வந்து லைஃபுக்கே வந்து நல்லது இல்ல.
இருக்கட்டும். அதெல்லாம் யார் சொன்னா? கியூரியாசிட்டி மேக்ஸ் லைஃப் பாஸ். நான் சொல்றேன். நீங்க டிபி வச்சிருக்கீங்களா இல்லையா?
வச்சிருக்கேன்.
ஏன் நீங்க மட்டும் வச்சிருக்கீங்க? ஒருவேளை உங்களுக்கு வாட்ஸ்அப்பை பயன்படுத்துறது எப்படிங்கிற பரீட்சையில நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா?
சார், தேவையில்லாத பிரச்சனை இதனால வருது.
என்ன தேவையில்லாத பிரச்சனை?
லாங் பேக் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக கனெக்ட் ஆகி மெசேஜ் பண்ணாங்க.
ஏங்க இது என்னங்க பொசசிவ்? நீங்க ஒரு பிள்ளை லவ் பண்ணிருப்பீங்க, இப்ப வேற ஆளை கல்யாணம் பண்ணிருப்பீங்க, இப்ப அந்த பிள்ளைக்கு மெசேஜ் பண்ணா உங்களுக்கு பொசசிவ் வருமா? அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். செல்போன் பிரைவசி கணவன் மனைவியிடையே அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தரப்பு. நோ, செல்போன் பிரைவசி கணவன் மனைவியிடையே வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுல ஒரு டுகெதர்னஸ் ஃபீல் பண்றோம் சார். எல்லாத்துலயுமே நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
அதுல மட்டும் என்னதுக்கு ஒரு பிரைவசி? அது எனக்கு ஒரு வந்து என்னோட ஒரு உரிமையா நான் பாக்குறேன்.
இத சொல்லிட்டு போறதுக்கு தான் ரெண்டு பேரும் இங்க வந்தீங்களா?
இப்போ செல்போனுங்கிறது இட்ஸ் ஒரு மெட்டீரியலிஸ்டிக் ஒரு திங். அது வந்து ஒரு வந்து ஒரு பொருள்.
ஆஹா.
நம்ம ஆத்மாத்மா நம்ம எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கிறோம். உங்களோட உங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன அனுப்பிச்சிருந்தாலும் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
Okay.
என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பேசியிருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க.
ஏ கைப்புள்ள குரலி வித்த காட்டலாம், ஏமாந்துறாத.
அவங்க போன கையில இருக்கப்ப என்னோட போட்டோஸ், பழைய போட்டோஸ் எல்லாம் அவங்க சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். பக்கம் கொஞ்சம் கெத்தா இருக்கும். பரவாயில்ல, என்னை வந்து டிஃபரெண்ட் ஆங்கிள் போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க.
ஓ ஓகே.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவஸ்தைப்படுவது?
நான் நியூ ஃபோன் வாங்கினப்போ அந்த ஃபோன்ல ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருந்தது.
ம்.
ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் என்னோட ஃபிங்கர் பிரிண்ட் ஆட் பண்ண மாதிரி என் ஒய்ஃபோட ஃபிங்கர் பிரிண்ட் ஆட் பண்ணேன்.
தவறுங்க, நான் என்ன அர்த்தம்?
லைக் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் குத்துசாவி கொடுக்குறோம்ல, அது மாதிரி ஃபீல் ஆச்சு.
அந்த மாதிரி. ஆ.
சந்தோஷமா இருந்தது அது.
இதாங்க, இதான் சூப்பர்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
பர்த்டே, வெட்டிங் எல்லாத்தையும் மறந்துடுவாரு.
ஆ.
சோ நான் என்ன பண்ணுவேன், அவர் மொபைல ஸ்டேட்டஸா வச்சு அப்பயாவது பாப்பாரா, அப்புறம் பார்த்துட்டு அவர் விஷ் பண்றப்போ ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்.
ஓகே. போனை ஷேர் பண்றதுல இருக்க பேட் ஃபீல் என்ன?
இப்போ எனக்கு முக்கியமான விஷயங்கள் வந்து மிஸ் பண்ணிடுற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஐயோ, நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க.
இப்போ எனக்கு முக்கிய என் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சேட் பண்றாங்க அப்படின்னா இப்போ இந்த வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வருது. இப்போ என்ன ஆகுது, இவங்க பார்த்துட்டு விட்டுறாங்க. சோ எனக்கு வந்து அது தெரிய வரது இல்ல.
உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
சார், பயந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும்.
என்னது?
இல்லையே, உன் ஸ்பீச் சரியில்லையே.
இப்ப அவர் வந்து இப்ப நான் யார்கிட்டயாவது பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருப்பேன். கண்டிப்பா நான் பாப்பேன். நான் எனக்கு பிரைவசி வேணும் தான் இருக்கு. பட் ஆனாலும் நான் ஒரு போனை பார்த்துட்டு தான் இருப்பேன்.
மாப்பிள, நாலு நல்ல வார்த்தை பேச முடியல மாப்பிள.
அதான் பிரைவசி வேணும் உங்களுக்கு மட்டும்.
எஸ்.
ஆயா.
ஆஹா. ஆ.
வால்பேப்பர்ல அவங்க ஃபேஸ் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி என் போன்ல.
உங்க போன்ல?
அதே மாதிரி டிபி ஸ்டேட்டஸ்ல வந்து அவங்க முகம் இருக்கும் அப்படின்னு. பட் எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் வைக்கலன்னும் போது அவங்க எடுத்து பார்த்துட்டு ஏன் வைக்கல ஏன் வைக்கலன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி இம்சை பண்ணிட்டே இருப்பாங்க.
Why torture me? ஒரே டிபிக்கல் டார்க்.
வேலட்ல எல்லாம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வச்சிருக்கும் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்ல.
ஆ.
மொபைல்லயும் என்னோட போட்டோ இருந்தா எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஓகே, நம்ம ஹஸ்பண்ட் நம்ம போட்டோ வச்சிருக்காரு அப்படின்னு.
நல்லா இருக்க.
அதாவது இது எப்படி இருக்குன்னா, லைக் மழை வரும்போது நான் நனையணும்னு நினைக்கிறேன், அவர் தூரத்துல இருந்து மழை வருது பாரு அப்படின்னு சொல்றாரு. இதான் டிஃபரன்ஸ்.
செம்மையா டியூன் பண்றீங்க.
புரியவே இல்லை சார். இப்படிதான் சார் புரியாம எதையாச்சும் போட்டு குழப்பி
இல்ல இல்ல, இது புரிஞ்சிருந்தா நீங்க உங்க பொண்டாட்டி போட்டா டிபில வச்சிருப்பீங்க, அவ்வளவுதான்.
என்னையா போட்டு குடுக்குற?
டிபியே இல்லாம ஏதோ ஒரு நார்மல் மேகத்தை வைக்கிறதுக்கு என்னோட போட்டோ வைக்கிறது எவ்வளவு பெட்டர் எனக்கு ஃபீல் ஆச்சு.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ஏங்க, நான் கூட நீ ஏதோ பயங்கரமா வைக்கிறீங்கன்னு நினைச்சேன். இந்த மேகத்தை வைக்கிறதுக்கு பொண்டாட்டி போட்டா வச்சா என்ன?
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள்
சார், தேவையில்லாத பிரச்சனை இதனால வருது.
என்ன தேவையில்லாத பிரச்சனை?
லாங் பேக் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க எனக்கு வந்து இப்போ ரீசெண்டா கனெக்ட் ஆகி மெசேஜ் பண்ணாங்க. ஜஸ்ட்
என்ன நீங்க சுத்த நாரப்பயலா இருக்கீங்க? ஏங்க
அதனால என்னன்னா அவங்க ஹாய்ன்னு பண்ணிட்டாங்க, நான் அதை கவனிக்கல. உடனே அதை வச்சு ஒரு பெரிய ஒரு கதையை உருவாக்கி அதுல இருந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சு.
சார், ஆக்சுவலா அந்த ஹாய்னு மெசேஜ் வரும்போது ரெண்டு பேருக்கு முன்னாடி தான் மொபைல் இருந்தது. அதுல வந்து ஒரு பாய் நேம் இருந்தது.
சோலி முடிச்சு.
அதுல வேற பொண்ணோட வாட்ஸ்அப் டிபி போட்டோ இருந்தது. நான் கேட்ட பொண்ணு போட்டோ இருக்கு, ஏன் அவன் ஒய்ஃபோட போட்டோ வச்சுக்க கூடாதா அப்படி.
நேரமும் திக்கு திக்குன்னு இருக்கியா நம்ம பொழப்பு.
அது ஆக்சுவலா பார்த்தேன்னா அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட். ஸோ அவங்களோட போட்டோ என் நான் பார்த்துட்டேன்.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட.
இவங்க ஏற்கனவே பேசிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். பேசினாங்க, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ல பார்த்தோம். நானும் வந்துட்டு அவங்க கூட பேசினேன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அது வந்து என்னன்னா, அது ஒரு பாய் நேம போட்டு சேவ் பண்ணுன்ற அவசியம் என்ன? என்கிட்ட சொல்லலாமே.
சாவுக்கு சங்கு ஊதுறாளே.
உங்களுடைய முன்னாள் காதலி அறிமுகப்படுத்தி வைக்கக்கூடிய அளவு அவங்க இருக்காங்கனாவே அவங்க கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாவோ ரொம்ப மாடர்னாவோ அதை எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆளா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆஹா அண்ணே, எல்லா பைத்தியம் இப்படி பைத்தியக்காரத்தனமா இருக்காதண்ணே. அப்படி இருந்தா இழிச்சவா பையன்றாங்க உன்னைய.
அப்படியாள்கிட்ட நீங்க மறைக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க இது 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 எப்படி வேணாலும் அவங்க கற்பனை பண்ண வாய்ப்பு இருக்குல்ல.
எனக்கு இப்ப நேரம் சரியில்லை, அப்புறமா வந்து வச்சுக்கிறேன்.
சார், இந்த தேவையில்லாத அந்த பொசசிவ் நம்மளே ஏன் அவங்களுக்கு கிரியேட்
பொசசிவ்லாம் கிடையாது பாஸ். இது இது என்ன பொசசிவ்? எதை எதுக்குள்ள கொண்டா சேர்க்கறீங்க?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறான்.
ஏங்க இது என்னங்க பொசசிவ்? நீங்க ஒரு பிள்ளை லவ் பண்ணிருப்பீங்க, இப்ப வேற ஆளை கல்யாணம் பண்ணிருப்பீங்க, இப்ப அந்த பிள்ளைக்கு மெசேஜ் பண்ணா உங்களுக்கு பொசசிவ் வருமா?
அதுல ஒண்ணும் தப்பு இல்ல, இதெல்லாம் இப்ப சகஜம்தான்.
முதல்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மொபைல் வந்து பேசுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணும். ஆனா இன்னைக்கு நம்மளோட மனசா தான் இன்னைக்கு அந்த மொபைல் இருக்கு.
கரெக்டா பேசின உடனே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
என்னுடைய மொபைல் போன்ல இருந்து நான் வெளிப்படையா தான் அவர்கிட்ட வச்சிருக்கேன். அவர் எடுத்து எப்பயாவது பாப்பாரு பாப்பாரு இது பிடிக்காது எனக்கு, இதை செய்யாதன்னு சொல்லுவாரு. அதை நான் செய்ய மாட்டேன்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
இது வரைக்கும் நான் டிபி வச்சதே இல்ல. எனக்கு நீ டிபி வைக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாரு. அதை நான் உடனே மாத்திக்கிட்டேன்.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
நீங்க எதையும் ஷேர் பண்ண மாட்டீங்க. பட் நீங்க மட்டும் உங்க போனை பாப்பீங்க, டிபி வைக்கலாமா கூடாதான் டிக்டேட் பண்ணுவீங்க, என்ன போட்டோ அனுப்பணும் அனுப்ப கூடாதுங்கிற முடிவு எல்லாம் நீங்க எடுப்பீங்க. அப்ப நீங்க மட்டும் எப்படி அதை செய்யலாம்?
ஏய் எந்திரிப்பா, எந்திரியா நீங்க. இந்த பாரு, நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ற நல்லா தெரிஞ்சு போச்சு.
அவரா வந்து என்னோட அவரோட ஃபீலிங்கை ஷேர் பண்ணுவாரு. நான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். நானு
அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் கியூரியாசிட்டி சார்.
இல்ல, வாட்ஸ் ராங் இந்த
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
கியூரியாசிட்டி வந்து லைஃபுக்கே வந்து நல்லது இல்ல.
அதெல்லாம் கிடையாது. யார் சொன்னா கியூரியாசிட்டி மேக்ஸ் லைஃப் பாஸ்? நான் சொல்றேன்.
அது சின்ன பசங்கள நீங்க, உங்களுக்கு வாழ்க்கையோட தத்துவம் புரியல.
இல்ல, அவங்களோட கியூரியாசிட்டியை உச்சம் எங்க போய் நின்னுது அப்படின்னா ரொம்ப டாக்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
டேய் பூச்சி, நீ காட்டு பூச்சி ஆக வேண்டிய கட்டம் வந்துருச்சுடா.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு தூரம் ஒரு மனைவி டாக்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி உங்க போனை ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஏன் நீங்க அதை ரகசியமா வச்சிருக்கீங்க?
எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும்டா, அதெல்லாம் அவன சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன பத்தி பேசுற?
இல்ல, மனைவி வந்தவங்க இடையில வந்த உறவு ஓகேங்களா, அவங்க கிட்ட எல்லாத்தையும் நம்மளால ஷேர் பண்ணிட முடியாது.
வாய் கொஞ்சம் ஓவரா இருக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்க.
ஒரு சின்ன விஷயத்தை நான் ஓப்பனா சொல்ல போயிட்டு அந்த சின்ன விஷயத்தினால பல சந்தேகங்களை ஏற்படுத்தி.
நீ பிறந்ததுல இருந்தே இப்படிதானா, இல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இப்படி ஆயிருவியா?
நீங்க உங்க மனைவி டிபி வைக்க கூடாதுங்கிறீங்க.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் ஏன் அவங்களை வைக்கணும்னு கேள்வி கேட்டதுக்கு அவங்க டிபி வைக்கணும்ன்றதுக்கான சரியான காரணத்தை எனக்கு சொல்லல.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நீங்க டிபி வச்சிருக்கீங்களா இல்லையா?
வச்சிருக்கேன்.
ஏன் நீங்க மட்டும் வச்சிருக்கீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அதனால
ஒருவேளை உங்களுக்கு வாட்ஸ்அப்பை பயன்படுத்துவது எப்படிங்கிற பரீட்சையில் நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா?
மாமா கோவம் வந்துருச்சு.
இன்னைக்கு வர பாதிப்புகள் எல்லாமே பெண்கள், ஆண்களோட பெண்களுக்கு இன்னைக்கு பாதிப்பு, இன்னைக்கு வர எல்லா பாதிப்பும் பெண்கள் தான் அதிகமா.
ஐயையோ, பாஸ், இங்க பாருங்க. அந்த பாதிப்பு யார் செய்யறா?
சொல்லி வாய் மூடல, உடனே வைக்குது பாரு ஆப்பு.
இப்ப எனக்கு என்ன புரியலனா, ஒரு டிபி வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு ஆள் தான் நீங்க, ரைட்டா? ஆனா என்ன பேச்சு பேசுறீங்க?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
லாக்லேயே தான் சார் இருக்கும். அவசரத்துக்கு ஒரு கால் பண்ணணும்னா கூட லாக் சொல்ல மாட்டார் சார். டெய்லி ஒரு லாக் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பார்.
அது எவ்வளவு பெரிய தப்பு, இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
நம்ம ஒழுங்கா நடந்துக்கும் போதே நம்மள சந்தேகப்படுறாங்களோ, இதுக்கு நம்ம தீனி போடக்கூடாது, அதனாலயாவது இது இது தவறுன்றதை அவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணுவோம். அப்ப கொடுக்க மாட்டேன். என்ன
அப்படியே மூஞ்சி கட்டி மிதிச்சு போடுவேன்.
ஆக்சுவலா மறுபடியும் நீங்க புரிய தான் வைக்கிறீங்க. என்னன்னு கேட்டா, நான் சொன்ன தப்பான கேள்வி. நீங்க குடும்பம் நடத்துங்க பாஸ், அது பெட்டர். நீங்க பாடம் நடத்துறீங்க.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
ஷேர் பண்ணாதனால இவங்க வந்து ஏதோ மறைக்கிறாங்களோ அப்படின்ற அவங்க கிட்ட ஒரு எண்ணம் இருக்கு.
நீங்க அந்த மாதிரி பாஸ்வேர்ட்லாம் போட்டு அவங்க இருந்து மொபைலை எடுத்து எடுத்து வைக்கிறனால அவங்களுக்கு வீண் சந்தேகங்களுக்கு வரக்கான சான்சஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றேன் நான்.
எல்லாம் ஒன்னால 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 வர்றா.
அதுதான் சார், நீங்க என்கிட்ட கேட்டு அந்த பர்மிஷனை வாங்கிக்கோங்கன்னு சொல்றேன். நீங்களா போய் நோண்டாதீங்க, என்கிட்ட கேளுங்க.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
நான் என்ன கேக்குறேன், உங்கள்ட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணலாம்னா கேட்காமலே கூட யூஸ் பண்ணலாமே, என்ன தப்பு?
இல்ல, இல்ல.
அது ஒரு கருவி தானே.
நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஃபோன் தொடாத, ஃபோன் என்கிட்ட பெர்மிஷன் கேட்டு எடுங்கன்னுவாங்க. அப்புறம் என் பீரோல வந்து எது எடுக்காதன்பாங்க, அதுக்கு ஒரு பெர்மிஷன் கேட்கணும்பாங்க.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
எல்லாத்துக்கும் பர்மிஷன் கேட்டு கேட்டு எடுக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கை வாழ்றோமா, இல்ல வந்து நம்ம வந்து ஒரு ஆபீஸ்ல ஒரு பாஸ் கிட்ட போய் சார் நான் எடுத்துக்கலாமா, இது பண்ணிக்கலாமா நம்ம கேக்குறோமா?
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
நீங்க வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு ஒரு அடிப்படை மேனர், இது பண்ணலாமா அப்படின்னு கேட்கறதுல உங்களுக்கு எந்த விதத்துல ஈகோ டவுன் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
நான் ஒரு உயிருள்ள ஆளு, நான் தான் உங்களுக்கு பர்சனலா இருக்க முடியுமே ஒழிய இந்த போன் எனக்கு பர்சனலா இருக்குங்கிற கான்செப்டே அவங்க அக்செப்ட் பண்ணல. அப்புறம் எப்படி இதை வந்து உங்கள்ட்ட கேட்டுட்டு இருப்பாங்க?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ராத்திரியில திருட்டுத்தனமா போனை ஏன் ஆபரேட் பண்றீங்க?
திருட்டுத்தனமே இதுல இல்ல. நீங்க தான் இது எல்லா வார்த்தையும் இப்ப காயின் பண்றீங்க.
ஏய், ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றாடா. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
You only said it's a personal diary. You only said that you should get my permission before opening it. இந்த மாதிரியான ஒரு அர்த்தம் தெரிவிக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க தான் சொல்றீங்க. அவங்க ஒண்ணுமே சொல்லாத, ஒரு போனுங்கறாங்க, அவ்வளவுதான்.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன நடக்குன்னு எனக்கே புரியலங்க. அமைதி காக்க.
ஒரே ஒரு சிம்பிள் தான். இந்த போன் லாக்குக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
ரெண்டு தரப்புல இந்த ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்னன்னா, அது ரொம்ப மெச்சூர்டா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா இதுதான் லைவ்லியா இருக்கு, அழகா இருக்கு.
புரியுது, சீன் முடிஞ்சிச்சுன்றீங்க அதானே?